அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை உயர்தர பரீட்சையை நடத்தாதிருப்பதற்கு தீர்மானம். கடும் மழையினால் இருபத்தோரு லட்சம் பேர் பாதிப்பு. எதிர்வரும் இரண்டு நாட்களில் மழை குறைவடையும் சாத்தியம். அம்பாறை காரைத்தீவு மாவடி பள்ளியில் கவிழ்ந்த உழவு இயந்திரத்தின் சாரதி உள்ளிட்ட இருவரின் சடலங்கள் மீட்பு. பாராளுமன்ற தெரிவுக்குழுக்களுக்கான உறுப்பினர்களை பெயரிடுங்கள். ஆளும் கட்சி எதிர்க்கட்சிக்கு சபாநாயகர் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் மழையுடன் கூடிய வானிலையால் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றன? தற்போதைய வானிலை தொடர்பிலான விரிவான தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் வெதர் சென்டரில் இருக்கின்றார் அனிஸ்டா விமல்ராஜ். வணக்கம் அனிஸ்டா.
வணக்கம் ஜனனி. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருக்கின்ற தாழ்ந்த தாழமுக்கமானது வலுவடைந்து புயலாக மாறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் எதிர்வரும் ஆறு தொடக்கம் பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதனால் நாட்டின் பல பகுதிகளிலும் மழை மற்றும் காற்றுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் கடும் மழை மற்றும் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. நாட்டில் நிலவும் தற்போதைய மழையுடனான வானிலை தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்திருந்தது.
දිවයින ආසන්නයේ බෙන්ගාල බොක්ක ප්‍රදේශයේ තියෙන ගැඹුරු පීඩන අවපාතය
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுக்கம் திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இதனால் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மழை அல்லது இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக நாட்டின் ஏனைய மாகாணங்களிலும் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
ඊට අමතරව දිවයිනේ සෙසු පළාත්වලත් වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
හැබැයි තරමක තද වැසි අපි අපේක්ෂා කරන්නේ උතුරු පළාතේ ත්‍රිකුණාමලය දිස්ත්‍රික්කයේ.
கேகாலை, கண்டி, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் எழுபத்தைந்து தொடக்கம் நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம்.
වර්ෂාපතන ලැබීමේ තියෙනවා. ඊට අමතරව වයඹ, කෑගල්ල, නුවර, මාතලේ, උතුරු මැද මේ වගේ පළාත්වල සමහරක් වෙලාවට
இதற்கு மேலதிகமாக வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும்.
ஏனைய மாகாணங்களில் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். எனினும் ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் இதற்கு முன்னர் பயணித்த வேகத்தை விடவும் தற்போது குறைவான வேகத்திலேயே பயணிப்பதை அவதானிக்க முடிகிறது. எதிர்வரும் நாட்களில் இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும்.
ඊට අමතරව දිවයින හරහා තියෙන සුළං අනෙකුත් පළාත්වල පැයට කිලෝමීටර් හතළිහ පනහ දක්වා ඉහළ යෑමේ හැකියාවක් තියෙනවා.
எதிர்வரும் முப்பதாம் திகதியாகும் போது எமது நாட்டை விட்டு நகரும் என நாம் நம்புகின்றோம்.
හැබැයි මේ පද්ධතිය අපිට පේනවා දැනට කලින් ගමන් කරපු වේගයට වඩා අඩු වේගයකින්
ஆனால் உலர்ந்த வானிலை ஏற்படும் என்பதை இது குறிக்காது. வழமை போன்று மாலை அல்லது இரவு வேளையில் ஆங்காங்கே ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
මේක තැනින් තැන වැසි ස්වල්පයක් ඇතිවීමේ හැකියාවක් තියෙනවා.
இதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை நடத்தாமல் இருப்பதற்காக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. நிலவும் மழையுடனான வானிலை தான் இதற்கான காரணம் என தெரிய வந்திருக்கின்றது. டிசம்பர் நான்காம் திகதி முதல் ஏற்கனவே வெளியிடப்பட்ட அட்டவணையின் அடிப்படையில் பரீட்சைகள் நடைபெறும் என பரீட்சை ஆணையாளர் எம் ஜீவராணி புனிதா இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய காப்போத உயர்தர பரீட்சைகள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இடம்பெற்ற ஊடக வெளியீட்டின்படி மூன்று தினங்களுக்குரிய பரீட்சைகள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற இருந்த பரீட்சைகள் டிசம்பர் மாதத்தின் இறுதியில் நடத்தப்படும் என ஒத்திவைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் வானிலை அவதான நிலையத்தினுடைய அறிக்கைகளுக்கு அமைவாகவும் பரீட்சை இடர் முகாமைத்துவ நிலையத்தினுடைய ஆலோசனைகளுக்கு அமைவாகவும் அறிக்கைகளின்படியும் இந்த பரீட்சைகளை இன்னும் சில தினங்களுக்கு ஒத்திவைப்பதற்கு பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் பிரதமர் கல்வி அமைச்சராக இருக்க திருமதி கரு கருணி அமரசூரிய உடனும் கல்வி செயலாளருடனான சந்திப்பின் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக இந்த பரீட்சைகள் மீண்டும் தொடர்ச்சியாக ஆறு தினங்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக இது அறிவிக்கப்படுகின்றது. இந்த பரீட்சைகள் நவம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுகின்றது. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதியும், நவம்பர் இருபத்தி எட்டுக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியும், நவம்பர் இருபத்தொன்பதுக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியும், நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும், டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியும், டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதிக்குரிய பரீட்சைகள் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியும் நடைபெறும் என அறிவிக்கப்படுகின்றது. இந்த பரீட்சார்த்திகளுக்குரிய புதிய நேர அட்டவணைகள் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அளவில் அவர்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கும் அவர்களுடைய முகவரிகளுக்கும் அனுப்பி வைக்கப்படும். இதற்கிடையில் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறாம் தேதிகளில் இவர்களுக்கு பண்டிகை கால விடுமுறை இடையே வழங்கப்படும் என்பதும் அறியத்தரப்படுகின்றது.
சம்மாந்துறை காரைத்தீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகிலிருந்து இன்று மேலும் மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மத்ரசா மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான அதே இடத்தின் அருகில் இருந்து இந்த மூன்று சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்த மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகிலிருந்து மீட்கப்பட்ட சடலங்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்திருக்கின்றது.
சம்மாந்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு மற்றும் பத்தொன்பது வயதான இரண்டு இளைஞர்களும் சிறுவன் ஒருவரும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். காரைத்தீவு மாவடிப்பள்ளியை அண்மித்த பாலத்தில் உளவு இயந்திரம் ஒன்று நேற்று முன்தினம் கவிழ்ந்த விபத்துக்குள்ளான போது காணாமற் போனவர்களை இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். மத்ரசாவில் கல்வி கற்ற மாணவர் ஒருவரும் உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் ஆகியோருமே சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். சடலங்கள் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. உளவு இயந்திரம் கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் காணாமற் போனவர்களில் நால்வரின் ஜனாசாக்கள் நேற்று மீட்கப்பட்டன. இந்த ஜனாசாக்கள் நேற்றிரவு சம்மாந்துறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டன. அம்பாறை நிந்தவூரில் மதரசா ஒன்றில் கல்வி கற்ற மாணவர்களை பாதுகாப்பாக வீடுகளுக்கு அனுப்புவதற்கு மதரசா நிர்வாகம் நேற்று முன்தினம் நடவடிக்கை எடுத்தது. கடும் மழையினால் மதரசாவின் விடுதி உள்ளிட்ட சில பகுதிகளில் வெள்ளம் நிறைந்தமையினால் மாணவர்களை வீடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நடவடிக்கையினை எடுத்ததாக மதரசா நிர்வாகம் தெரிவித்தது. இதற்கமைய பஸ் ஒன்றில் சுமார் முப்பது மாணவர்களை உத்தியோகத்தர்களுடன் நேற்று முன்தினம் பிற்பகல் பாதுகாப்பாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஏனைய மாணவர்களை வீடுகளுக்கு அனுப்பிய போதிலும் மாவடிப்பள்ளி பகுதி வீதியில் வெள்ளம் நிறைந்தமையினால் சம்மாந்துறைக்கு செல்ல வேண்டிய மாணவர்களை உளவு இயந்திரம் ஒன்றில் ஏற்றியுள்ளனர். இதன்போது உளவு இயந்திரத்தில் பதினோரு மாணவர்களும் உளவு இயந்திரத்தின் சாரதியும் மேலும் இரண்டு உதவியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மாவடிப்பள்ளி பாலத்தினை அண்மித்த பகுதியில் உளவு இயந்திரம் கட்டுப்பாட்டினை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உளவு இயந்திரத்தில் பயணித்த பதினான்கு பேரில் ஐந்து சிறுவர்கள் நேற்று முன்தினம் இரவு பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர்.
வங்காள விரிகுடாவில் உருவாகி இருக்கின்ற ஆழ்ந்த தாளமுக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவுகின்றது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலேயே அதிகளவு பாதிப்புகள் பதிவாகி இருக்கின்றன.
மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் உள்ள வீதிகளில் வெள்ளம் தேங்கி நிற்பதால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது.
வந்தாறுமூலை பகுதியில் உள்ள வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உழவு இயந்திரம் மீது மரம் முறிந்து வீழ்ந்ததில் உழவு இயந்திரம் பகுதியளவில் சேதமடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி பிரதான வீதியின் போக்குவரத்து மூன்றாவது நாளாகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் உழவு இயந்திரங்கள் மூலமும் தமது பயணத்தை முன்னெடுத்து வருகின்றனர். நோயாளிகளை ஏற்றி செல்வதற்கு கடற்படையினர் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளையும் முன்னெடுத்துள்ளனர். இதனிடையே மட்டக்களப்பில் மழை குறைவடைந்துள்ளதுடன் தற்போது பலத்த காற்று வீசுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். காத்தான்குடி வாவி பெருக்கெடுத்தமையினால் கரையோர பகுதிகளில் வசிக்கும் அறுநூற்று எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் இடம்பெயர்ந்த தற்காலிக முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். திருகோணமலை தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முள்ளையடி, கோயிலடி முதலான பகுதிகளில் வெள்ளம் மக்கள் குடியிருப்புகளுக்குள் புகுந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். திருகோணமலை வரோதய நகர் பகுதியில் எழுபத்தைந்து ஏக்கர் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கல்லுண்டாய் குடியேற்ற திட்டம் பகுதியில் மக்களின் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியை சேர்ந்து எழுபது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்தோர் இடம்பெயர்ந்து அருகிலுள்ள தற்காலிக முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட உதயபுரம் கிராமத்தில் மீன்பிடி தொழிலை வாழ்வாதாரமாக கொண்டுள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இப்போ ஒரு ஒரு கிழமை அந்த காற்று மழையினால எல்லார வீட்டையும் வெள்ளமும் தண்ணியும் சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு சரியாக கஷ்டப்படுறாங்க.
போட்டு எல்லாம் கரையை வந்துட்டு எல்லாம் கரையேறி தொழுது இல்லாமல் எல்லாம் கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டு வழி இல்லாமல்.
இதனிடையே கம்பளையிலிருந்து தொலஸ்பாகைக்கு செல்லும் பிரதான வீதியின் கடல்போக்கு பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட வெடிப்பினால் வீதி தாழிறங்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அதனால் அப்பகுதி மக்கள் சிரமத்துக்கு மத்தியில் போக்குவரத்தை மேற்கொண்டு வருகின்றனர்.
தாழ்நில பிரதேசங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனிடையே முந்தல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொத்தாந்தீவு, கொலனி, ஐந்தேக்கர், மாஞ்சோலை, விருதோடை உள்ளிட்ட பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதேவேளை மதுரங்குழி விருதோடை பகுதியில் உள்ள பாலம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் குறித்த பகுதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இதேவேளை அனுராதபுரம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றது. இதனால் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு அனுராதபுரம் மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதி பல இடங்களில் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியின் கல்லால மற்றும் கொட்டலிய ஆகிய பிரதேசங்கள் தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளன. தெதுரோயா நீர்த்தேக்கத்தில் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர்த்தேக்கத்தில் செக்கனுக்கு பதினாறாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு கன அடி நீர் திறந்துவிடப்படுகின்றது. இதனால் நிக்கவரட்டிய, ரஸ்நாயக்கபுர, கொபேக்கனை, பிங்கிரிய, மாகோ மற்றும் வாரியபுல ஆகிய பிரதேசங்களில் வெள்ளம் அதிகரித்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் கண்டி, மாத்தளை, கேகாலை, நுவரெலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் ஹரிஸ்பத்துவ, மெதத்துமர, கடவச்சத்தர, கங்கவட்ட கோரலைய, உடுதும்பர, தொழுவ, பகத்த ஏவா எட்ட, மெதத்தும்பர, யட்டினுவர, தெல்தொட்ட, உடுனுவர மற்றும் உடப்பலாத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் மண்சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தளை மாவட்டத்தின் உக்குவளை, அம்பன்கங்க கோரல, நாவலு, வில்கமுவ, யட்டவத்த, பல்லேபொல, மாத்தளை, ரத்தோட்டை, லக்கல மற்றும் பல்லேகம பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்ட, மாவனில மற்றும் அரநாயக்க பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கொழும்பு, கம்பஹா, குருநாகல் மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் பலத்த மழையுடன் கூடிய வானிலை காரணமாக இருபத்தொரு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இருபத்தொரு மாவட்டங்களிலும் தொன்னூற்றி எட்டாயிரத்து அறுநூற்றி முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருபத்தாறாயிரத்து அறுநூற்று இருபத்தைந்து பேர் இருநூற்றி அறுபத்தி ஏழு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஏழு பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். மழை வெள்ளத்தினால் எழுபத்தி இரண்டு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் ஆயிரத்து நானூற்று அறுபத்தைந்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
இதேவேளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக கடற்படையின் பதினான்கு நிவாரணக் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை, திருகோணமலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த நிவாரணக் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்துக்கு இரண்டு நிவாரணக் குழுக்களும், திருகோணமலை மாவட்டத்துக்கு எட்டு நிவாரணக் குழுக்களும், புத்தளம் மாவட்டத்துக்கு நான்கு நிவாரணக் குழுக்களும் அனுப்பப்பட்டுள்ளன. அஸ்வெசும திட்டத்துக்காக விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்துக்காக விண்ணப்பிப்பதற்கு டிசம்பர் இரண்டாம் திகதி வரை மாத்திரமே அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இதற்கான இறுதி திகதி தற்போது டிசம்பர் ஒன்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள அஸ்வெசும நிவாரண திட்டத்துக்கு விண்ணப்பிக்க எதிர்பார்த்துள்ள மக்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கும் நோக்கில் இதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருக்கின்ற இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் இந்தியாவின் தமிழகம் நோக்கி தற்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த தாளமுக்கம் புயலாக வலுப்பெறும் சாத்தியம் உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணித்தியாலங்களாக நகராமல் ஒரே இடத்திலிருந்த நிலையில் தற்போது மணித்தியாலத்துக்கு இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு தென்கிழக்கே நானூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இதனிடையே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று மாலை ஃபெங்கல் புயலாக வலுப்பெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் தாழமுக்கம் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்ததால் அதில் தாமதம் ஏற்பட்டதோடு இன்று அறுபத்தாறு தொடக்கம் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்றுடன் புயலாக மாறி நாளை காலை புயல் வலுப்பெறும் என இந்திய அதிகாரிகள் எதிர்வு கூறியுள்ளனர். இதனிடையே ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களை உடனடியாக கரைக்கு திரும்புமாறு இந்திய கடலோர பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. மறு அறிவித்தல் வரை தமிழக மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தொடர்ந்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய விமான நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. தமிழகத்தின் சென்னை, தூத்துக்குடி, மதுரை, திருச்சிராப்பள்ளி மற்றும் சேலம் ஆகிய பகுதிகளுக்கு பயணிக்கும் விமானங்கள் தொடர்ந்து தாமதமாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருக்கின்ற இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் வலுவடைந்து புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இந்த ஆழ்ந்த தாளமுக்கம் எதிர்வரும் ஆறு தொடக்கம் பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை மற்றும் கடும் காற்றுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் கடும் மழை மற்றும் கடும் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. மழையுடனான வானிலை தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் வழங்குவதற்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் எப்போதும் தயாராக இருக்கின்றது. விளம்பர இடைவேளையின் பின்னர் மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்பில் அவதானம் செலுத்தலாம்.
இப்ப நான் கூலா இருக்கேன். ஆனா இதுக்கு முத செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மாட்டுறது நான் தான். அப்புறம் எங்கட போஸ் போதுமான அளவு வைஃபை கொடுக்கிற டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ரீலோட் பிளான் ஒண்ணு போட்டு விட்டாரு. இப்ப அவங்க என்ன விட்டுட்டு டேட்டாவோட தங்கட தங்கட வேலை. நீங்களும் முழு மாதத்திற்கும் நாற்பத்தைந்து ஜிபிஐ வழங்கிடும் டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் புதிய தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பிளான ஆக்டிவேட் செய்யுங்கள். லைஃப கூலா அனுபவிக்க.
டயலாக் எதிர்காலம் என்றே.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
இப்ப நான் கூலா இருக்கேன். ஆனா இதுக்கு முத செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட மாட்டுறது நான் தான். அப்புறம் எங்கட போஸ் போதுமான அளவு வைஃபை கொடுக்கிற டயலாக் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் ரீலோட் பிளான் ஒண்ணு போட்டு விட்டாரு. இப்ப அவங்க என்ன விட்டுட்டு டேட்டாவோட தங்கட தங்கட வேலை. நீங்களும் முழு மாதத்திற்கும் நாற்பத்தைந்து ஜிபிஐ வழங்கிடும் டயலாக் ஹோம் பிராட்பேண்ட் புதிய தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பிளான ஆக்டிவேட் செய்யுங்கள். லைஃப கூலா அனுபவிக்க.
டயலாக் எதிர்காலம் என்றே.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தவிசாளரும் மூத்த அரசியல் தலைவருமான வேதாந்தி சேகு இசதீன் இன்று காலமானார்.
சுகைனம் காரணமாக அவர் தனது எண்பதாவது வயதில் அக்கரைப்பற்று இல்லத்தில் இன்று காலை காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி அவர் பிறந்தார். அரசியல் தலைவர், எழுத்தாளர், கவிஞர் என பன்முகம் கொண்ட வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்த அரசியல் தலைவர் அஷ்ரஃபுடன் இணைந்து முஸ்லிம் காங்கிரஸை ஸ்தாபித்தார். அத்துடன் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தின் எதிர்க்கட்சித் தலைவராகவும் அன்னார் பதவி வகித்திருந்தார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை அவர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். இந்த காலப்பகுதியில் ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சராகவும் தகவல் வெகுசன ஊடகம் பிரதி அமைச்சராகவும் வேதாந்தி சேகு இசதீன் செயற்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சேகு இசதீன் தமது பள்ளி நாட்களில் நாடகங்களில் பாத்திரமேற்று நடிப்பதுடன் எழுத்து இலக்கிய படைப்புகளும் அவரது பிரதான அடையாளமாக காணப்பட்டன. இந்த நிலையில் அன்னாரின் ஜனாசா அக்கரைப்பற்று சின்ன பள்ளிவாசலில் மக்ரிப் தொழுகையின் பின்னர் தைக்கா நகர் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது.
கோப் மற்றும் கோப்பா உள்ளிட்ட பாராளுமன்ற தெரிவுக்குழுக்களுக்கான பெயர் விவரங்களை சமர்ப்பிக்குமாறு சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு அறிவித்துள்ளார். அரசாங்க தரப்பிலிருந்து தெரிவுக்குழுக்களுக்கு எட்டு பேர் பெயரிடப்பட உள்ளனர். எதிர்க்கட்சியிலிருந்து நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெயரிடப்பட உள்ளனர். பாராளுமன்ற தெரிவுக்குழுக்களுக்கான உறுப்பினர்கள் எதிர்வரும் மூன்றாம் திகதி அறிவிக்கப்படவுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல கூறினார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.